கண்ணு வணக்கங்கண்ணு, வாங்க பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என் ஸ்டைலில் நான் செய்கிறேன், என் ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செய்கிறது எப்படின்னு நான் காமிக்கிறேன் வாங்க. வாங்க கண்ணு, என்ன செலவுன்னு பா காமிக்கிறேன் வாங்க. இந்தா சின்ன சின்ன வரமிளகா ஒரு எட்டு வரமிளகா போட்டிருக்கிறேங்க கண்ணு. இந்தா ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஒன்றரை கட்டி பூண்டு, சின்ன கட்டி பூண்டில் ஒன்றரை கட்டி பூண்டு, ஒரே ஒரு ஸ்பூன் கசகசா, இந்த சோம்பு, ரெண்டு சின்ன பட்டை, ரெண்டே ரெண்டு லவங்கம், கொஞ்சோண்டு கல்பாசி. இதை மட்டும் போட்டு அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்ட வாட்டி தான் அப்புறம் இதெல்லாம் தாளிக்கிறத காமிக்கிறேன் வாங்க. பாருங்கண்ணா, அரைச்சி எடுத்துக்க எடுத்துக்கிட்டேன் அரைச்சி எடுத்துக்கிட்டேன்.
ம்.
வாங்க தாளிச்சு விடலாம், பார்க்கலாம் வாங்க. நூறு மில்லி எண்ணெய் ஊற்றிக்காங்க கண்ணு. நீங்கள் அரை கிலோ கறி, அரை கிலோ அரிசி, அது ரெண்டும் சேர்த்தனா ஒரு கிலோவா? நூறு மில்லி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இங்கே பாருங்க கண்ணு, பிரியாணி அந்த இலை மொக்கு இதெல்லாம் போடுறதா எண்ணெயில் போடுறேன். ஒன்றரை பெரிய வெங்காயம் கண்ணு, ஒரு பிடி கொத்தமல்லி தழை, ஒரு பிடி புதினா தழை, ரெண்டு தக்காளி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா தாளிச்சு விட்றதுக்கு. வணக்கி விடலாம் வாங்க. கண்ணு வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டிருக்கிறேன்ல, நல்லா வந்து முருகலாக ஆகட்டும். அப்புறமா வந்து தக்காளி போடலாம். கண்ணுங்க வா கண்ணு, நல்லா பாருங்க, முருகலாக ஆயிடுச்சு. இப்படி தான் ஆன வாட்டி தக்காளி கொட்டணும். ஏன்னா முன்னாடியே வந்து செலவை கொட்டிவிட்டோம்னா அது வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கின வாட்டி செலவு கொட்டினோம்னா நல்லா இருக்குங்கண்ணு. வாங்க தக்காளி போடலாம் வாங்க. தக்காளி நல்லா வணங்கிட்டோம். தக்காளி வணங்கும் போதே உப்பு போடலாம். சீக்கிரம் வணங்கி போயிடும் இப்படி பண்ணால். நம்ம அந்த செலவு கொட்டிட்டு இது பண்ணோம்னா தக்காளி வணங்குறது ஒன்று ரெண்டாக வணங்கி அப்படியே தக்காளி தக்காளியாக இருக்கும். அந்த ஜூஸியாக இருக்காது சாப்பாடு. இதுலேயே உப்பு போட்டுக்கலாங்கண்ணா, ஏன்னா நல்லா வணங்கும். மஞ்சத்தூள் போடலாம்.
ம்.
நல்லா இருக்கும். நல்லா கொஞ்சம் அப்படியே நல்லா வணங்கின வாட்டி செலவை எடுத்து போடலாம்.
மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டால் போதுமாம்மா?
மஞ்சத்தூள் சும்மா அரை ஸ்பூன் போட்டால் போதும். நானே ஏற்கனவே எடுத்து வச்சதுனால அப்படியே அள்ளி போட்டு சொல்லலை. அரை ஸ்பூன் போடுங்க கண்ணு. வாங்க தக்காளி நல்லா வணங்கிச்சு கண்ணு, பாருங்க கண்ணு. இதை இப்போ தக்காளி தனியாக அப்படி போட்டால் இப்படி வணங்கி சீக்கிரமாக. இப்போ வந்து இந்த செலவை ஊற்றிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சோம்ல அந்த செலவெல்லாம் உங்ககிட்ட காமிச்சிடலாம் முன்னையே. இதை வந்து ஊற்றிக்கலாம் வாங்க.
கொஞ்சோண்டு பிரியாணி மசாலா போடலாம், நிறையா வேண்டாம், சும்மா அரை ஸ்பூன் மட்டும் இந்த அந்த வாசத்துக்காக. ஏன்னா காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போடலாம் கலருக்காக. நல்லா இது வணங்கட்டும். என்ன அம்மா வித்தியாசமாக பண்ணுதுன்னு நினைக்காதீங்க, இப்படி பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். தக்காளி இருக்கிற இடமே தெரியாது. பார்த்தீங்களா, தக்காளி இருக்கிற இடம் ஏதாவது தெரியுதா? எல்லாம் வந்து வேஸ்ட்டாக எடுத்து வைப்போம். இப்படி போட்டோம்னா நல்லா வந்து நல்லா சாப்பாடுக்குள்ளே ஒன்றா இதாயிரும். கண்ணு பாருங்க கண்ணு வணங்கிச்சு. இப்போ வந்து சும்மா ஒரு ஒரு கையளவு சும்மா ரவுண்டு கொத்தமல்லி தழை, ஒரு அரை கையளவு புதினா தழை, இதையும் போட்டு வணக்கி விட்டு உடனே இதை இதில் கறியும் போட்டுக்கலாம். ஒரு அரை கிலோ பாருங்க கண்ணு கறி அரை கிலோ அரை கிலோ கறி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு ஏற்கனவே போட்டிருக்கிறேன், அப்புறமா தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை பதம் வணங்கினா போதும். ஏன்னா வந்து இது வந்து பயிலருங்கிறதுனால சீக்கிரமாக வந்து வெந்து போயிடும். பாருங்க கண்ணு, நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை கண்டிப்பாக செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு அம்மாட்ட சொல்லணும். அளவில் கரெக்டாக வரும். இப்போ அரை லிட்டர் சொம்பு கண்ணு, அரை லிட்டர் சொம்பில் ரெண்டு சொம்பு தண்ணி வச்சுக்கோங்க. கண்ணு நல்லா கொதிக்கணும். நல்லா ஒரு கொதி விட்டுட்டு அப்புறமா தான் அரிசி கொட்டி விசில் போடணும். பாருங்க கண்ணு கொதிக்குது, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அரிசி போட்டுடலாம். அரிசி போட்ட கண்ணு வாங்க கலரி விட்டு ரெண்டு விசில் மூடி வச்சிடலாம். நல்லா ரெண்டு விசில் வரட்டும். நல்லா ரெண்டு விசில் விட்டுட்டு காமிக்கிறேன் கண்ணு. விசில் போட்டாச்சு கண்ணு, ரெண்டு விசில் வரட்டும், காமிக்கிறேன் கண்ணு. இங்கே பாருங்க கண்ணு, விசில் இறங்கிடுச்சா? சாப்பாட்டை பார்ப்போமா? ஆ நான் பாருங்க கண்ணு, சூப்பராக வெந்து போச்சா? இந்தா ஏடேடா ஏடேடா வருது. இப்படி தான் இருக்கணும் பிரியாணின்னா தான். இதே மாதிரியே செஞ்சு பாருங்க கண்ணு. பாருங்க, இது செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக சொல்லணும். பாய் கண்ணு, வாங்க சாப்பிட்லாம்.